Sri Royal Housing and Properties வழங்கும் ஸ்ரீ கனகமலை நகர் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது கரெக்டாக லொக்கேட்டட் வந்து எழுமாத்தூரில், ஈரோடு எழுமாத்தூரில் வந்து நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே வந்து குடியிருப்பு பகுதிகளுக்கு நடுவில் ஃபுல்லாக கடை வீதி, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து பஜாரு, ஃபுல்லாக கடைகள், மெயின் ரோடு, 24 மணி நேரமும் பஸ் வசதி உள்ள நல்ல மெயின் ஏரியா. இப்படி எல்லாமே அமைய பெற்ற நல்ல சூப்பர் ஏரியாவில் அமைய பெற்றது தான் நம்மளுடைய ஸ்ரீ கனகமலை நகர். நம்ம ஸ்ரீ கனகமலை நகர் வந்து டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டடி மனைகள். நல்ல சுற்றமும் சுகாதாரமும் காற்றோட்டமான பிளேஸு. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அழகிய தார் சாலைகள் போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு குடிநீர் வசதி வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு போர் தண்ணியே குடிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். நல்ல பிளேஸு. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கும்போது வேல்யூ கூடும், உங்களுக்கு வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நீங்கள் வாங்கி போடலாம். அதே நேரத்தில் நீங்கள் உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியது தான் நம்மளுடைய ஸ்ரீ கனகமலை நகர். காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் உடனே புக் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ கனகமலை நகரில் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க.